Jananayagan படத்துடைய செகண்ட் லுக் போஸ்டர் இப்போ வந்திருக்கு. ஃபுல்லாக ரெட் கலரில் ஒரு ஃப்ரேம் மாதிரி டிசைன் பண்ணி அதுக்குள்ள சாட்டை வீசிக்கிட்டு நிற்கிறாரு விஜய். என்னோட ஒப்பீனியன், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை விட இந்த செகண்ட் லுக் போஸ்டர் நல்லா இருக்குங்க. இந்த போஸ்டருடைய ஹைலைட்டு நான் ஆணையிட்டாலுங்கிற லைனை மென்ஷன் பண்ணியிருக்கிறது தான். ஆக்சுவலாக இது எம்ஜிஆர் படத்தில் வர ஒரு சாங்கோடைய லைன், அதை அப்படியே இங்கே வச்சுருக்காங்க. ரெண்டாவது, சாட்டை எடுத்து நாட்டை திருத்துங்கிற பாரதியாருடைய பாடலுக்கிணங்க இந்த போஸ்டரை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ஓகே தான். ஒரு விஷயம் பாருங்கள், ரெண்டு போஸ்டர்ஸுமே அரசியலை சார்ந்ததாக இருக்குது. பட் விஜய் ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படமாக இது ரெடியாகும் போல். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், ஜனநாயகன் ஒரு முழு நீள பொலிட்டிக்கல் படமாக இருந்தாலும் ரெண்டு போஸ்டர்ஸையும் அரசியலை சார்ந்து விட்டுருக்கிறது ஒரு சின்ன ஏமாற்றம்னு தான் நான் சொல்லுவேன். ஃபேன்ஸ் செலப்ரேஷன் பண்ணுற விதத்தில் சூப்பராக ஒரு போஸ்டரை விட்டுருக்கலாம். போஸ்டரில் விஜயோடைய லுக் பார்க்க நல்லா ஜாலியாக காமெடி பட ஃபீலையும், டைட்டிலை பார்க்க ஒரு பொலிட்டிக்கல் பட ஃபீலையும் கொடுக்குது. ஸோ தேர்ட் லுக் போஸ்டர் வரதுக்கான சான்சஸும் இருக்குது. அது எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.